Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்து அடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் தொண்ணூறு சென்டு கிழக்கு பார் சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சென்ட்டுக்கு மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது அடி வருதுங்க. ஒரு ஏக்கராக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ரோடு பேஸோடையே இருக்குதுங்க. டவுன் ஒட்டியே வந்துடுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் சுற்றியுமே நிறைய சைட் போட்டு வீடு கட்டிட்டாங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு பூமி தள்ளி போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜங்ஷனுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை மாநகராட்சிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு ஜல்லிவெட்டி மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா பல்லாபாளையங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு, பெட்ரோல் பங்க் போடுறக்கு, கேஸ் ஸ்டேஷன் போடுறக்கு, ரெசார்ட் கட்டுறக்கெல்லாம் அருமையாக சூட்டாங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரா சின்ன ஏரியா எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குங்க. நீங்கள் இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நூறு அடி தானுங்க. இந்த ப்ரைஸ், இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சு சென்ட்லேருந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. வீடு கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த மாதிரி டவுன் ஒட்டி இருபத்தஞ்சு சென்ட் முப்பது சென்ட் இது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.